ஒரு நாட்டினுடைய ராஜா, அந்த நாட்டிலே வேலை செய்கிறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ எங்களை விட்டு போய்விடு, நீ எங்களை விட்டு போய்விடு அப்படின்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடி அவன் ஆசீர்வாதமா இருப்பதை அவர்களால பார்க்க முடியல. அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ இங்க இருக்க வேண்டாம், இது உன்னுடைய ஊர் அல்ல, இது உன்னுடைய சொந்த நிலமும் அல்ல, நீ பரதேசியாய் வந்தவன், நீ எங்கிருந்தோ வந்தவன், அதனால ஒண்ணு பண்ணு, நீ எங்களை விட்டு போய்விடு அப்படின்னு ரிஜெக்ட் பண்றாங்க, அவனை துரத்துகிறார்கள். இந்த உலகத்துல நம்ம நிறைய பேர் ரொம்ப பாதிக்கப்படுகிறது என்ன அப்படின்னா, இந்த ரிஜெக்ட் பண்ணப்படுறோம் பாருங்களேன், புறக்கணிக்கப்படுறோம் பாருங்களேன், நம்மளை வேண்டாம் என்று உதறுகிறாங்க பாருங்களேன். அப்போ நமக்கு நிறைய பேருக்கு கவலையா இருக்கும். ஒரு கிரௌடா நின்று சிலர் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம யாராவது ஒருத்தர் உள்ளுக்குள்ள போனாங்கன்னா உடனே அந்த பேச்சை அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. அப்போ நமக்கு நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா, அது அவங்க நம்மளை வெறுக்கிறது அப்படியே நம்முடைய கண்ணுக்கு தெரியும். அப்படியே வெறுப்பாங்க, அமைதி ஆயிடுவாங்க, அப்படியே கக்க கேட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம போனதுக்கு அப்புறம் எல்லாரும் சீரியஸ் ஆயிடுவாங்க. இது என்ன அப்படின்னா புறக்கணிக்கப்படுதல். நிறைய பேர் இன்டர்வியூக்கு போய் அங்க புறக்கணிக்கப்படுவாங்க. நிறைய பேர் குடும்பத்தினுடைய நபர்களால் புறக்கணிக்கப்படுவார்கள். நிறைய பேர் ஸ்கூலு காலேஜில் புறக்கணிக்கப்படுவார்கள். ஆனா இன்றைக்கு இந்த முதல் நாள் முழங்கால் யுத்த ஜெபத்துல யாராவது ஒருத்தர், இல்லைன்னா உங்க குடும்பத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர் இந்த புறக்கணிப்பிலே இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்கு மூன்று விதமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க. புறக்கணிப்புல நீங்க சோர்ந்து போக வேண்டாம். புறக்கணிக்கும் போது நீங்கள் மனம் தளர வேண்டாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, ஆண்டவர் இந்த புறக்கணிப்பை நீ எங்களை விட்டு போய்விடு அப்படின்னு அவனை துரத்தினார்கள். கர்த்தர் அவனை என்ன பண்ணினார் அப்படின்னா, நீங்க ஒரு வசனத்தை வாசிக்கலாமே. நீங்க வாசிக்கும் போது ரொம்ப அழகான வசனம். நீங்கள் அதே 26ஆம் அதிகாரத்துல 26ஆம் அதிகாரம் 27வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போறோம். வாசிக்கலாமா? 27வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்திற்கு வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். கவனிங்க, இதுக்கு முன்னாடி நம்ம வாசித்த வசனம், நீ எங்களை விட்டு கேட்கல, நீ எங்களை விட்டு போய்விடு, ரிஜெக்ட் பண்ணியாச்சு, நீ எங்களோட இருக்காத, நீ எங்களுக்குள்ளே இருக்காத, எங்களுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, நீ சின்னவன் நாங்க பெரியவங்க, நீ எங்க கூட வந்து சம்பந்தம் கலக்க கூடாது, நீ அழகு இல்லை, நீ அறிவில்லை, நீ அப்படின்னு சொன்னவங்க இப்ப 27வது வசனம் சொல்லுது. இப்போ ஈசாக்கு கேட்கிறான், நீங்கள் ஏன் என்னிடத்திற்கு யாரு? ஒரு நாள் இவன் வேண்டாம் என்று புறக்கணித்தவர்கள் ஆண்டவர் நிலைமை அப்படியே தலைகீழா மாற்றி இப்போ அவங்க இவனிடத்துல வந்து சம்பந்தம், எங்களை நல்லா வச்சுக்கோ, நாங்க உங்களுக்கு தீமை செய்ய மாட்டோம். அந்த அளவிற்கு கர்த்தர் ஈசாக்குனுடைய தலையை கர்த்தர் உயர்த்தினார். நான் இந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல கர்த்தருடைய வார்த்தையை ஆணித்தரமா சொல்றேன். இந்த ஜெபத்துல இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஒரு நாள் உங்களை வேண்டாம் என்று துரத்தி விட்டவர்கள், போ போ அப்படின்னு தள்ளினவங்க, கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா தள்ளினவங்க, நீங்க கூட இருக்கிறதுக்கு இஷ்டப்படாதவங்க, அப்படியே வார்த்தையினால கொல்றவங்க, நீங்க தனியா உங்களால நிக்க முடியல, தனியா உங்களால போக முடியல, ஐயோ என்னை இப்படி துரத்துறாங்களே, இவ்வளவு ரிஜெக்ட் பண்றாங்களே, என்னால தாங்கவே முடியலையே, இவங்களை டிபெண்ட் பண்ணி நான் வாழ வேண்டியது இருக்குதே அப்படின்னு யார் இந்த நிலைமையில இருந்தாலும் சீக்கிரமா கர்த்தர் ஒரு நாளை கட்டளை இடுவாரு. உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணி யார் உங்களை தள்ளினார்களோ அவர்கள் உங்களுக்கு முன்பாக வந்து நிற்கிற ஒரு நாளை கர்த்தர் கட்டளை இடுவார். கரங்களை தட்டும் போது அப்படியே நடக்க போகிறது. கர்த்தர் அதை செய்வார். அவர் ஈசாக்குனுடைய தேவன், அவர் ஈசாக்கின் ஜெயபலமானவர். இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே அவருடைய பிரசன்னத்தோடு வந்திருக்கிறார். இதோ உன்னுடைய பிள்ளையை தேடி வருகிற ஒரு நாள் வரும், உங்களை தேடி வருகிற ஒரு நாள் வரும். கர்த்தர் அந்த அளவிற்கு மகிமையினாலும் கனத்தினாலும் நம்மை முடிசூட்டுவார். ஆமேன் என்று விசுவாசிக்கிறவர்கள் கைகளை உயர்த்தி சொல்லுங்கள், இந்த வார்த்தையை நான் நம்புகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லுங்கள், விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்கள். முழு பலத்தோடு கூட உங்கள் சொந்தங்களை கர்த்தர் கொண்டு வருவாராக. உங்களை சுற்றி இருக்கிறவர்களை கர்த்தர் கொண்டு வருவாராக. உங்களோடு படித்தவர்களை கர்த்தர் ஆமேன் கர்த்தரே கொண்டு வருவாராக. ஹல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு ஒரு பெரிய வல்லமை இருக்கிறது. அவர் அவ்வளவு சீக்கிரமாய் நம்மளை கைவிட்டு விடுவாரா? அப்போ யாராவது உங்களை வேண்டான்னு உங்களை துரத்தும் போது, நீங்க இருக்க வேண்டான்னு சொல்லும் போது, உங்களை ரிஜெக்ட் பண்ணும் போது, நீங்க உடனே மனசுல நினைக்கணும், ஒரு நாள் தேவன் என்னை ஆசீர்வதித்து, ஒரு நாள் தேவன் என்னை பெருக பண்ணி அவர்களை எனக்கு முன்பாக கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்துவார். இது ஈசாக்குக்கு மட்டும் அல்ல, கர்த்தர் நமக்கும் செய்கிற கர்த்தர். ஆமென். நீங்கள் வேதத்துல இதே சம்பவத்தை யோசேப்புக்கு அப்படியே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா, அவ்வளவு மேட்ச் ஆகும் பாருங்க. அவனுடைய கூட பிறந்த சகோதரர்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீ இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு நிம்மதி இல்லை, நீ இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு சமாதானம் இல்லை, நீ இருக்கிறதுனால தான் இந்த குடும்பத்துல குழப்பம் வருது, நீ இருக்கிறதுனால தான் எங்களுக்குள்ள சண்டை வருது, நீ இருக்கிறதுனால தான் அப்பா எங்களை தப்பா நினைக்கிறாரு, நீ இருக்கிறதுனால தான் நாங்க செய்யற தப்பெல்லாம் போட்டு உங்க அப்பாட்ட கொண்டு போய் கொடுக்குற, அதனால நீ ஒண்ணு பண்ணு, நீ இங்க எங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்காத. முதல்ல அவங்க பண்ணின பிளான் வந்து அவனை கொன்றுலான்னு பிளான் பண்ணாங்க. ஆனா ஒரு சகோதரன் சொல்கிறான், அவனை கொன்னு ரத்த பழிய நம்ம ஏன் சுமக்கிறோம், அதனால ஒண்ணு பண்ணுவோம், அவன் டெய்லி நமக்கு முன்னாடி இருந்தா தானே நமக்கு டென்ஷன் ஆகுது, அதனால வித்துருவோம், அதுவும் மீதியானுடைய கையில வித்தா திரும்பி அவன் வரவே மாட்டான்ல. அப்போ எந்த அளவிற்கு யோசேப்பை வெறுத்தாங்க பாருங்களேன். இதே சூழ்நிலையில நிறைய ஆண்டவருடைய பிள்ளைங்க போயிட்டு இருப்பாங்க. சிலருக்கு வேலை ஸ்தலத்துல பார்த்தாலே பிடிக்காது பாருங்களேன். நீ எதுக்கு வர்ற, நீ எதுக்கு வர்ற, அவங்கள பார்த்தாலே அவங்களுக்கு கோபம் வரும். இது வெறும் வேலை ஸ்தலத்துல மட்டும் இல்ல, குடும்பத்திலையும் அப்படிதான், ஒரு ஃபங்க்ஷன்லயும் அப்படிதான். எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு நபர் அப்படியே ரிஜெக்ட் பண்ணப்பட்ட யாரோ ஒருத்தர் அப்படி இருக்கலாம். ஆண்டவருடைய பிள்ளையே யாரோ ஒருத்தருக்காக கர்த்தர் பேசலாம். பாஸ்டர், எங்க குடும்பத்தை பார்த்தா மட்டும்தான் அவங்க அப்படி பண்றாங்க, நான் பேசுறதை விரும்ப மாட்டேங்கிறாங்க, என்னை பார்த்தாலே கோவப்படுறாங்க, என்னை பார்த்தாலே அவங்களுக்குள்ள எரிச்சல் ஆகுது. அப்படி இருக்கிறீர்களா? ஒரு நாள் ஆண்டவர் யோசேப்பை ஆசீர்வதித்து அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவன் மூஞ்சிய முகத்தை பார்க்க கூடாதுன்னு நினைச்சாங்க. ஆனா என் தேவன் அவனோடு கூட இருந்ததுனாலே அவனுடைய முகத்தை பார்த்துதான் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் எழுதி வைத்திருந்ததை யார் மாற்ற முடியும்? இப்பொழுது நடப்பதாக. ராஜா, நான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இப்பொழுது ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அந்த மகன், ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அந்த மகள், ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அந்த குடும்பம், வேண்டாம் என்று ஒதுக்கப்பட்ட அந்த குடும்பம், இயேசுவின் நாமத்தினால ஹalleluya, ஹalleluya, அவர்கள் வந்து முன்பாக நிற்கிற ஒரு நாள் வரட்டும். எங்க பிள்ளை தேடி போக கூடாது, எங்க பிள்ளை தேடி போக கூடாது, அவர்கள் தேடி வருகிற ஒரு நாளை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துரத்தி விட்டுட்டு, உங்களை அனுப்பி விட்டுட்டு திரும்ப நீ என்கிட்ட வருவேன்னு நிறைய பேர் சவால் விட்டு கடந்து போகலாம். நீங்க மனசுல நினைக்கலாம், ஆண்டவரே உன்னை மட்டும் அனுமதிச்சிடாதீங்க, நான் திரும்பி அவனுக்கு முன்னாடி போய் நிக்க கூடாது. அவங்க இவ்வளவு என்ன அவமானப்படுத்தி அனுப்பினாங்க, இவ்வளவு என்ன வெட்கப்படுத்தி அனுப்பினாங்க, மறுபடியும் அவங்க முன்னாடி நான் நிக்கணுமா, நான் போய் நின்றுவேனா, கர்த்தர் அப்படி அனுமதிச்சிருவாரான்னு யார் கலங்கி போய் இருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்றாரு, இல்ல, அவர்களுக்கு முன்பாக உங்களை அல்ல, உங்களுக்கு முன்பாக அவர்களை கர்த்தர் ஒரு நாள் கொண்டு வந்து, இது சத்தியம், இது தேவனுடைய சத்தியம், இது அப்படியே நடக்கும். அப்பாவை பார்த்து இயேசுவே ஹalleluya ஹalleluya. நம்புறோம், நம்புறோம், நம்புறோம். உங்க பிரசன்னம் அப்படியே பிள்ளைகளை தொடரட்டும். உம்முடைய மகிமை இந்த முதல் நாளிலே இந்த சத்தத்தை கேட்கிறவங்க மேல அப்படியே இறங்கி இறங்கி வந்து ஹalleluya, ஹalleluya. எதிர்க்கிறவர் முன்பிலும் தள்ளினவர் மத்தியில் பந்தியாயத்தப்படுத்தி அன்பாக கனம் பண்ணுவே. எதிர்க்கிறவர் முன்பிலும் சொல்லுவோம், தள்ளினவர் மத்தியில் பந்தியாயத்தப்படுத்தி அன்பாக கனம் பண்ணுவே. ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நீங்க நம்புறீங்க? ஆண்டவர் ஈசாக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீ எங்களை விட்டு போய்விடு, உன்னை எனக்கு பிடிக்கல, நீ எங்களை விட ரொம்ப பெரிய ஆளா போயிருவ போல தெரியுது அப்படின்னு துரத்தின அவர்கள், அதான் உன் மூஞ்சிய முழிக்கிறதுக்கு எங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்ன அவங்களையே கர்த்தர் கொண்டு போய் அவனுக்கு முன்பாய் கர்த்தர் நிறுத்தினார். ஆமேன்னு சொல்லுவோம்.